கொடியே கொஞ்சம் கம்மி தான். But I'm really glad something came out of it. ரெண்டு மூணு பொட்டேட்டோங்க சாப்பிட்ட மாதிரி இருக்குதுங்க. ஏதோ பாருங்க, something has already eaten it. உள்ளே போய் நிறைய கட்டைங்க இருக்கிறதுனால வாட்டம் தெரியல. And there is one more hazard as well. இந்த சந்தில் பாருங்க, ஒரு பூசணிக்காய் வளர்ந்துருக்கு. ஸோ ட்ரை பண்ணலான் தான் இப்போ ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. லைக் அந்த டொமேட்டோஸோடய நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஆகஸ்ட்டுங்க. It's last day of August twenty twenty five. Can't believe this. வந்து தான் ஜென்ரல் க்ளீன் ரொம்ப நிறைய களைகள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டு கிளியர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அது பண்ணுறப்ப தான் I came across this. சின்னதாக தெரியுது பாருங்க இது. So this is what is called கியூக்கமெலான்ஸுங்க. அதுதான் கியூக்கமெலான்னு. So it's albeit it is a small one. இதுக்குன்னு கொஞ்சம் பெருசாக தான் வளரும். பட் கொடியே கொஞ்சம் கம்மி தான். But I'm really glad something came out of it, even though it is the end of the season. அந்த பக்கம் ஒரு கொடி போகுது. நான் எவ்வளோ இது மேலே ட்ரெல்லிஸ் மேலே ஏற்ற பார்த்தேங்க. But they are rejecting the trellis and then just growing going around ground மேலேயே வளருதுங்க. சரி, அது வளர்கிற போக்கில் விடுறேன் விட்டுறேன். But I'm happy with at least that one cucumbermelon. இந்த வாட்டி போட்டதில் எக்ஸ்ட்ரா புதுசாக போட்டதில் அதுதான் ஃபஸ்ட்டு. ஒரு செட்டு ஃபுல் கம்ப்ளீட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் செட்டில் ஏதோ கொஞ்சம் வந்துட்டுருக்கு. இங்கேயும் இந்த புதரில் நிறைய இருக்குங்க. இப்போ தான் வந்து பார்த்தேன் நான். So I have to probably bring the family again for one again one more round of harvesting. அதே பாருங்கள், இங்கே பாருங்கள். I think this is the cayenne pepper, which is like a more darker shade. இங்கே பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள். So cayenne pepper generally has a darker shade. So that is probably what this is. இலைங்களே கொஞ்சம் டார்க்காக இருப்பாங்க கம்பேர் டு this one. இது நம்ம இந்தியன் தேசி சில்லி. அப்படியே விட்டால் அது செகப்பு சில்லி ஆகிடும். And this one is a more darker version. So that is what probably is a cayenne pepper. அப்படியே ஒரு பிக் ரிவீலுங்க. அதே சேம் தேர்ஸ்டே தான் நேற்று சொல்லிட்டு போனேன் இல்லைங்களா, பொட்டேட்டோவோட ரிவீல் பண்ணலான்னு. பார்க்கலாம் இருங்க.
Not bad, not bad, looks good. ரெண்டு மூணு பொட்டேட்டோங்க சாப்பிட்ட மாதிரி இருக்குதுங்க ஏதோ பாருங்க. Something has already eaten it. உள்ளே போய் ராவி எல்லா வாட்டி எதனா ஒரு ப்ராப்ளம் ஆகுது. அது ஏன் நான் பொட்டேட்டோ வண்டி இப்படி இருக்க தெரில. Not bad not பேடுன்னு சொன்னேன், but it is actually bad comparatively. கொஞ்சம் இருட்டாயிட்ட மாதிரி இருக்குது, but kindly bear with me. ஒன்று ரெண்டு தாங்க இருக்குது பெருசாக, மிச்செல்லாம் waste. So this time also it's a சொதப்பல். அது என்னமோ தெரில போங்க. எல்லாரும் பொட்டேட்டோ ஈஸியாக வளர்க்கலாம் ஈஸியாக வளர்க்கலான்றாங்க. நம்ம பொட்டேட்டோ தான் இவ்வளோ மோசமாக இருக்குது எப்படி இருந்தாலும். தவிர ஆறு மாதத்துக்கு மேலே மெச்சிருந்தேங்க நான். எங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மே மார்ச்சில் போட்டது போல இருக்குது. March, April, May, June, July, August, September, ஆறு மாதம் ஃபார் டூ பொட்டேட்டோஸ். பேட். இன்னொரு அறுவை அறுவடை இதுங்க. ஏன் ஒரே ஒரு குக்கமெலான் கிடச்சிருக்கு பாருங்க. அது குட்டியூண்டு தவுளூண்டு இருக்குது. ஸோ யா எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துல நல்லா கிடைக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணுற இடத்துல shame on you. Fourth செப்டம்பருங்க, it's a Thursday. நல்ல வெதர் பாருங்க இன்றைக்கி. ஸோ அதனால தான் இந்த ஏரியாவை கிளியர் பண்ணலான்னு வந்துட்டேங்க. I got my trusted strimmer. So இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கிறேன். அங்கெல்லாம் அங்கெல்லாம் இப்போ எக்ஸ்ட்ரா எல்லாம் சேர்த்து வச்சுட்டேன், கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். நிறைய கட்டைங்க இருக்கிறதுனால வாட்டம் தெரியல. And there is one more hazard as well. இந்த சந்தில் பாருங்கள், ஒரு பூசணிக்காய் வளர்ந்துருக்கு. So it basically went into their garden. அங்கேருந்து அப்படி போய் அங்கே இருக்குங்க சோர்ஸ். அது இவர் பெருசு வளருவார், அவர் அவங்க இதில் தான் இருந்துச்சு. அதை தூக்கி இந்த பக்கமே போட்டு விட்டாங்க அவங்க. It's growing okay. Mostly அந்த ப்ரெஷரில் என்ன ஆகிடும் ஆகிடும். பட் எனிவே அது ஒரு ஏலியன் பூசணிக்காய் அது. எனிவே ஸோ யா அதுக்கு தான் இந்த ஏரியா இப்போ க இந்த இடத்துக்கு இப்போத்துக்கு இந்த ஏரியா கிளியர் பண்ணல. இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாம். இதெல்லாம் இது ஆக்சுவலி வெட்டிட்டு இருக்கிறது தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணின்னு இருக்கிறேன். ஸோ எல்லாம் டெவலப் பண்ணுங்க. இந்த வின்டர் டைமில் இத்தையும் டெவலப் பண்ணோம், அந்த ஏரியாவும் ஃபுல்லாக டெவலப் பண்ணோம். So it's about time I start doing it.
Okay, onwards and upwards. இன்னித்த அறுவடைங்க இது. அந்த எல்லோ டொமேட்டோ சொன்னேன் இல்லைங்களா, எல்லோ ஸ்லாஷ் கொஞ்சம் ஆரஞ்சு டிஞ்சு இருக்கிறது, அது இவ்வளோ எடுத்துக்கினேன். இது ஃபுல்லு சிம்லா மிர்ச்சி, நல்லா பெருசு பெருசாக கூட இருக்குங்க. So this I think this is the largest I think I got. அதுலேயே ஒரு பியூட்டிஃபுல் கருப்பு கலரும் இருக்கிறாரு. கொஞ்சம் டொக்க கிட்டாலாம் உயிர்ந்திருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டில் பியூட்டிஃபுல். அதே மாதிரி இங்கே அகெயின் மோர் சிம்லா மிர்ச்சி, கேப்சிகம். ஆக்சுவலி ஒரு கத்திரிக்காய் எடுத்தேனே, எங்கே அது? இங்கே இருக்குது, எங்கே காட்டுறேன். ஒரே ஒரு கத்திரிக்காய், ஒத்த கத்திரிக்காய், நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஒரு சின்ன கத்திரிக்காய் இங்கே குட்டியூண்டு. அதே மாதிரி மிளகா கூட நிறைய இருக்குங்க. இந்த இந்தியன் சில்லின்னு சொன்னேன் இல்லைங்களா, ரெட் சில்லி, அது நிறைய இருக்குது. பட் மோஸ்ட்லி அதை அப்படியே விட்டுட்டு I will probably wait them to become red and then take it. அது அப்புறமா இது ரெட் டொமேட்டோஸ். ஸோ இன்னித்து அறுவடை இவ்வளோ தான் டைம் இருந்துச்சு எனக்கு. மழை திருப்பம் இறங்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, கொஞ்சம் இல்லை தான், பட் I think காற்று திரும்பிச்சு போல இருக்குது. இந்த மழை இந்த பக்கம் வந்து இறங்குற மாதிரி இருக்குது. So I will make a move. நான் ரொம்ப இருட்டு வேறு ஆயிடுச்சு. So I will make a move. இங்கே பொட்டேட்டோ இருக்குது பாருங்கள் ஒன்று, அது காஞ்சிச்சு, ரொம்ப நாளாக இருக்கிற பொட்டேட்டோ அது, இந்த பொட்டேட்டோ. ஸோ நெக்ஸ்ட் டைம் வரப்போ அதை கிளியர் பண்ணிடுறேன். ஏன்னா இப்போ ரொம்ப இன்றைக்கி ரொம்ப கச்ச கச்சான்னு இருக்குது. I don't want to touch it. So நாளைக்கு நாள் நீ வரப்போ I will take care of it. So until then enjoy. ரைட்டுங்க, நான் கிளம்பி போகிறேங்க வீட்டுக்கு, அவ்வளோதான். So I am getting this thing ready for double beans, broad beans. So இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலான்னு இருக்கிறேன். ஏன்னா இப்போது அது கிளியராக க கம்ப்ளீட்டு வெங்காயம்லாம் எடுத்து கிளியர் பண்ணிட்டேன். அது களைகளான நிறைய இருந்துச்சு, அதையும் நிர்நாமம் பண்ணிட்டேன் ஹோப்ஃபுல்லி. ஸோ I have ஒரு பிளாஸ்டிக் ஷீட் இருக்குது, ஹோல்ஸ் போட்ட பிளாஸ்டிக் ஷீட்டு, கரெக்டாக எவ்வளோ லைக் தேர்ட்டி சென்டிமீட்டர் தேர்ட்டி சென்டிமீட்டர்ஸ்னு வர மாதிரி. ஸோ அந்த ஷீட்டை போட்டுட்டு அது உள்ளே ப்ராட் பீன்ஸ் போடலான்னு இருக்கிறேன். But I still have time, like October நவம்பரில் போட்டாலும் பரவாயில்ல, அது மெதுவாக எப்படி இருந்தாலும் வளருது அது. So yeah, so this big one is dedicated for broad beans for next year. இந்த வருஷம் வின்டரில் போட்டாக்கா நெக்ஸ்ட் வருஷம் ஸ்ப்ரிங்குக்குள்ளே will have some broad beans. Right, okay, see you guys, bye bye. Next harvest இந்த மஞ்சா டொமேட்டோஸுங்க பண்ணலான்னு இருக்கிறாங்க. நான் ஆக்சுவலி இது மஞ்சா இப்போ தான் காயாக இருக்குது, ரெட் ஆனவனே எடுத்துடலான்னு வச்சுருந்தேன் பாருங்கள் இதெல்லாம். பட் இது ரெட்டாகவே ஆகலைங்க.
ஸோ இந்த ரெட்டாக கன்வெர்ட்டே ஆகல, இதுங்க அப்படியே இருக்குது. ஸோ ட்ரை பண்ணலான்னு தான் இப்போ ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. லைக் அந்த டொமேட்டோஸோடய நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. So I'm going to harvest this now. எல்லாமே இருக்கிற மஞ்சள் எல்லாம் எடுத்து போட்டுக்கலான்ங்கிறேன். ஸோ இதை நான் ஆக்சுவலி அப்படியே சாப்பிட்லாம். I don't need anything with it or may maybe not even cook it. அப்படியே ஸ்நாக் மாதிரி சாப்பிட்லாம் இதை. தேர்ட் செப்டம்பருங்க, it's Wednesday. ரெண்டு மூணு நாளாக சரியான மழைங்க. இன்றைக்கும் சரியான மழை இப்போ தான் நின்றுச்சு. நான் அதுதான் ஏன்ச்சி உடையான்ட்டேன் ஈவினிங்கே. ஐயோ ஏன் கேட்குறீங்க, ஒரு ரெண்டு மூணு நாளாக நல்ல மழைங்க. இந்த இந்த கார்னர் பார்த்தா தெரியும் பாருங்கள், இப்போ தான் கிளியர் ஆச்சு மழை. Very heavy. அது ரெண்டு மூ ரெண்டு மூணு மாதமாக வராத மழை எல்லாம் சேர்ந்து ஒன்றா வருது போல இருக்குது. பட் எனிவே நான் நிறைய ஹார்வெஸ்டிங் பண்ண மாதிரி இருந்துச்சுங்க, அதுக்கு தான் வந்துட்டேன். So the first harvest is tomatoes. இங்கே பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். ஸோ these tomatoes, இது இன்னித்து அறுவடைங்க. It's decent sized aubergine கத்திரிக்காய். ஸோ கொஞ்சம் முத்துற மாதிரி இருந்துச்சுன்னு தான் இப்போ கிள்ளிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு இருக்கும் அங்கே அந்த பக்கம். பட் அது ஃபுல்லாக அந்த இது ஹார்வெஸ்ட் பண்ணுறப்ப ஃபுல் செட்டு அப்போ வந்து பண்ணலான்னு.